சாமான்லாம் கழுவி வச்சுட்டு போயம்மா அப்படின்னு. சரி வரேன்டா வாடா அப்படின்னு. தம்பி அனுப்பிட்டியா?
அனைவருக்கும் காலை வணக்கம். படிக்கிற மாணாக்கர்கள் சரியாக இந்த வீடியோவை ஸ்டிக் பண்ணாத கடைசி வரைக்கும் பாருங்கள். பார்த்து நீங்கள் ட்ரைனிங் எடுத்து பழகிக்கிங்க. நான் என்ன செய்கிறேன், என்னென்ன பண்ணி L4 L5 எப்படி என்ன பண்ணணும் அப்படிங்கிறத அதில் கவனமாக பாருங்கள். வீடியோவை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை தெரிவிங்க. இது வேணாம், தள்ளியே போட்டுருக்கேன்.
ஆ.
ஏன் கேட்டால் அப்போ ஏன் இப்போ தொப்புளில் வைக்கிறோம்னு சொன்னால், தொப்புளில் வந்து தாய் ஒரு வயிற்றுல நம்ம குழந்தையா இருக்கும் பொழுது அந்த குழந்தைக்கு யாரும் உணவு ஊட்டுறதில்லை.
ஆமாம் சார்.
தொப்புளுக்கூட வெளியே தான். இதில் வச்சோம்னு சொன்னாக்கா 72,000 நாடி நரம்புகளுக்கும் சென்று அடையும் இந்த தொப்புள் கொடி. யாரும் இதை வந்து அப்போ கவனிக்கிறது இல்லை, எண்ணெய் வைக்கிறது கிடையாது. அந்த காலத்தில் எண்ணெய் வைக்கிறது, எண்ணெய் வச்சா தொப்புளில் எண்ணெய் வைப்பாங்க. நல்லா அது சாமி வந்து தொப்புளில் வைக்கிறாரு.
இல்லை சார், நைட்லலாம் ஒரு ஒரு சொட்டு அதில் வச்சு தண்ணி நல்லெண்ணெய் இல்லை இந்த மாதிரி தேங்காய் எண்ணெய் ஒன்று வச்சுட்டு தான் தூங்க சொல்கிறாங்க.
ஆ ஆ ம் ம் ம்
சில பேர் அதை இது பண்ணிகிட்ருக்காங்க, ஃபாலோ பண்ணுறாங்க.
பண்ணுறதில்ல. எல்லாம் ரெடி பண்ணி தரப்பா. நீங்கள் மேரேஜ் பண்ணுறாலும் ரெடி பண்ணி தரப்பா, ஒன்றும் கவலையப்படாத. சூப்பராக பண்ணிக்கலாம், இதெல்லாம் பண்ணிக்கலாம். என்ன டவர் ரெடி பண்ணுறீங்க?
இல்லை சார், நாங்கள் டவர் வெண்டாரு. நாங்கள் எல்லா டவருமே வேலை செய்வோம்.
ஆ சரி
ஏர்டெலுக்கும் வேலை செய்வோம், ஜியோவுக்கும் வேலை செய்வோம், வோடாஃபோனுக்கும்.
சரி சரி சரி. இப்போ புதுசாக ரெடி பண்ணுறதா?
இல்லை சார், அதில் வந்து ஃபால்ட்டுன்னா போய் ரெடி பண்ணி கொடுக்குறது.
சரி சரி
புதுசாக அதில் உள்ள ஆண்டனாலாம் இன்ஸ்டாலேஷன் பண்ணி வர்றது.
சரி சரி.
இதுக்கு மூலிகை எண்ணெய்லாம் எதுவும் போடணுமா சார்? இல்லை மூலிகை எண்ணெய்.
மூலிகை தான் இது, மூலிகை தேயிலை தான் இது. மூலிகை தேயிலை கேரளா முறைப்படி. மற்றெல்லாம் நாற்று அடிக்கணும், அப்போ தான் நாற்று அடிக்கும்.
ஓகே ஓகே. இல்லை, நம்ம நார்மலான ஒரு கலரில் இருக்கேன்னு கேட்டேன் சார்.
ஆ அதான் ஆமாம். இந்த என்ன இது இருக்குது,
ஆ ஓகே,
இது கேரளா முறைப்படி தயாரிச்சது.
சரிங்க சார்.
அதெல்லாம் ஒரே நாற்று அடிக்கும். இன்னொரு தேயிலை இருக்குது, இன்னொரு தேயிலை மயில் தேயிலை இருக்குது. கை காலில் செயல் இழந்ததை சரி பண்ணுறதுக்கு அது ஒரு மயில் தேயிலை இருக்குது.
சரி.
கைகா செயல் எடுந்தத
ஓகே ஓகே.
சரி பண்ணுறது ஒன்று. இது வந்து மயில் தேவை. இது
மயில் இறகுல சார்.
மயில் இறகு வந்து பண்ணுறது. இது மயில் இறகு பழசானம். எப்படி பார்த்தியா? படிச்சு பார்த்தியா?
அது சார் கட்டி மாதிரி இருக்குதான்.
ஆமாம், மயில்
இது
போட போட உருவிட்டே இருக்கும்.
ஆ. இந்த மயான தைலன்றாங்களே அதுவா சார் அது?
அது வேறு, அது மயனத்தேடம், அது வேறு.
மயான தைலம். ஆ,
மயனத்தைலம், மயனத்தைலம், மயனத்தைலம்.
மயான தைலம்.
இது முட்டையில் பண்ணுறது. இது ஒரு வாசனை வரும். இது நல்லா பழசானம்.
ஆமாம் சார், இது ஒரு வாசனை.
அதுக்கு L4 L5 இதுக்காக அதுக்கு என்ன பெயர்? ஓ, அப்போ டவல் அடிபட்டதா? வேறு வேறு.
இல்லை சார், அது சின்ன வயசில் கரண்ட்டில் கை வச்சு 2-3 வயசில்.
அச்சை, அதான் அந்த கரண்ட் ஒன்று விடலை, அதே பாணிக்கு வந்துட்டேன்.
ஆ
இந்த வீடியோவை உங்கள் இந்த புள்ள பேரன் புள்ள எல்லாரும் பார்ப்பா, இது அழிஞ்சு போகுது.
ஆமாம்
அது எங்கள் யூடியூப் போடுங்க, எங்கெல்லாம் எடுத்து போயிங்க, எங்கள் வீட்லேயே போட எல்லாரும் உங்களிருந்து நான் போட்டோ எடுத்துப்பேங்க அப்படின்னு.
ஆ ஆமாம் சார், இது வந்து இன்னும் ஒரு 10 வருஷம் கழித்து பார்த்தாலும் நம்ம எப்படி இருந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம்.
ஆ ஆமாம், எப்படி இருந்தோம்
நம்மள்ட்ட இருக்கிற ஃபோனில் அது நேர நேரத்தில் டெலிட் ஆகிடும்.
அது டெலீட் ஆகிடும்,
அதெல்லாம் நம்ம சேவ் பண்ணி வைக்க மாட்டோம்.
முடியாது. இதான் அந்த பாயிண்ட்டு தான். இந்த பாயிண்ட்டு, இந்த L4 L5 உடைய பாயிண்ட்டு.
Okay sir.
ஆமாங்க, அப்படியே பிடிச்சி அந்த அது வலி வலிக்கும் போது பார்த்தீங்கன்னா அப்படியே தற்கொலையே பண்ணிக்கலாங்கிற மாதிரி இருக்கும். அவ்வளோ மோசமான ஒரு வலி. என் மனப்பான போக்கு பண்ணுவேன். இங்கே இந்த கோயிலில் அன்னதானம் பண்ணுவேன், வீட்டில் பண்ணுவேன், எல்லாத்தையும் பண்ணிட்டு தான் இருப்பேன்.
ஆமாம் சார், நிறையா வீடியோ பார்த்தேன் இப்போ.
மாச பூசத்துக்கெல்லாம் பண்ணிட்டுருக்கீங்க.
மாதம் மாதம் ஒவ்வொரு மாதம், இந்த மாதம் பண்ண சொல்லிவிடுவேன். என்ன இங்கே இருக்க முடியாது, பாபநாசம் போகிறதுனால.
ஆ, பாபநாசம்னா அங்கே திருநெல்வேலி பாபநாசம்.
ஆமாம், திருநெல்வேலி.
பாபநாசமும் ட்ரீட்மெண்ட்டுக்காக போகிறீங்களா சார்? இல்லை
இதுக்காக அங்கே வந்து அன்னதானம், அங்கேயும் 1 லட்சம் பேருக்கு அன்னதானம்.
அன்னதானத்துக்கா?
அதெல்லாம் வந்து ஸ்பான்சர்லாம் இது சிங்கப்பூர் ஸ்பான்சர்.
சூப்பர். எல்லாருக்கும் அது செய்யணுன்ற ஐடியா இருந்தாலும் அவங்களுக்கு நேரம் முடியறதில்ல.
ஆமாம், முடியாதுல்ல.
அது மாதிரி வாங்கி செய்கிறது ஒரு பெரிய விஷயம் தான் சார்.
ஆமாங்க, நான் வாங்குற பணத்தில் நான் சாப்பிட்டது போக எல்லாம் தானங்கள் தரணும் பண்ணலாம்.
கரெக்டு சார். ரொம்ப பெரிய விஷயம் சார் அதெல்லாம். எல்லாரும் இங்கே தேவையில்லாததை வந்து சேர்த்து சேர்த்து இன்னும் அடுத்து இன்னும் ஒரு 7 தலைமுறை 8 தலைமுறைக்கே சேர்த்து வச்சுட்டு இவங்க வாழ்க்கை என்னன்னு தெரியாமல் வாழ்ந்துட்டு போகிறாங்க நிறைய பேர் இருக்காங்க.
ஏன் கேட்டா ஆமாம் வராங்க. என்கிட்ட அந்த உங்கள் காசுல என்ன பண்ணுறேன்னா அதில் வந்து உங்களுக்கு அதில் பலன் உண்டு, பங்கு உண்டு.
ஆமாம் சார். ஆமாம் அது
சரியா? இல்லை சொல்கிறேன், உங்களுக்கு பலன் உண்டு. நீங்கள் போய் அந்த அன்னதானத்தை செய்ய முடியாது,
ஆமாம் சார்.
மனம் வராது. நீ உனக்கு மனசு இருக்கும், உங்கள் வீட்டுக்காரங்களுக்கு மனசு இருக்காது, உங்கள் தாய் தந்தையருக்கு மனசு இருக்காது, அதை தடைபடும். சரியா?
இதுக்கு வந்து புண்ணியம் தான் எல்லாருக்குமே கலந்து வந்துருன்றீங்க.
ஆமாம். இப்போ அதை எடுத்து போடுறாங்களா, அவங்களுக்கும் ஒரு பங்கு உண்டு.
ம்.
செய்கிறவங்களுக்கு, வேலை செய்கிறவங்களுக்கு பங்கு உண்டு அதில். ஆமாம்.
எல்லாருக்குமே சார் கொஞ்சம் கொஞ்சமாக அது பிரிஞ்சு வந்துடும்.
இப்போ ஒருத்தன் வந்து ஒருத்தனை ஒரு கொலை பண்ணிடுறான். ஒருத்தன் பண்ணும் பொழுது ஒருத்தன் பணம் கொடுத்து செய்ய சொல்கிறான்.
ம். ஆ.
அப்படி அவன் என்ன பண்ணுறான், ஒரு 5 லட்ச ரூபாய் வாங்குறான். பாதி எடுத்துட்டு இன்னொருத்தர் ஒரு 2.5 லட்ச ரூபா கொடுக்குறான். இன்னொருத்தங்கிட்ட வந்து 1 லட்ச ரூபாய் கொடுக்குறான். அவன் 50,000 கொடுக்குறான். அவன் ஒரு 25,000 வேலையை முடிச்சிடறான். மாட்டிக்கிட்டான்னா யாருக்கு? எல்லாருக்கும் தண்டனை தானே.
எல்லாருக்கும் தான் வரும்.
அந்த மாதிரி புண்ணியங்கள், பாவ புண்ணியங்கள் இப்படி தான்.
ம். இப்போல்லாம் அதை பற்றி யாரும் அதிகமாக யோசிக்கிறது இல்லை, எல்லாம் பணத்தை நோக்கியே ஓடிட்டு இருக்காங்க.
ஆமாங்க. இதை பண்ணுறேன்னா கரெக்டாக இந்த பாயிண்ட்டுகள் என்ன பண்ணுறேன்னா மக்கள் இதெல்லாம் வந்து நாங்கள் பார்த்தாங்கன்னா இந்த கலை என்னோட அழியக்கூடாது. நான் இந்த கலையெல்லாம் படிக்கிறதுக்கு பல பல ஆயிரங்கள் லட்சக்கணக்கான செலவு பண்ணி நான் இதெல்லாம் படிச்சுட்டு வந்திருக்கேன். அந்த கலையெல்லாம் கேரளத்தில்.
சூப்பர் சார், நல்லா.
இது தமிழ்நாட்டு கலை தான். இருந்த கலைகள் பூரா அழிஞ்சு கேரளாவில் போய் அங்கே இருக்குது. இங்கேருந்து கேரளா போகிறாங்க,
ஆமாம், கேரளாவுக்கு நிறைய பேர் இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்டுக்காக போகிறாங்க.
போய் போகிறாங்க. போய் வந்து ஃபெயிலியர்லாம் நான் பண்ணிட்டேன்.
ஆ.
கேரளா போய் வந்து ஃபெயிலியர்லாம் நான் பண்ணியிருக்கேன். அவங்களால முடியாத
ம்.
கோட்டைகள்லாம் போயிருக்காங்க, எல்லாம் வருவாங்க.
இதில் பண்ணும்போது சிலது கர்மத்தில் வச்சுருப்பாங்க. அந்த கர்மம் கூட என்ன பாதிக்கும்? நான் செஞ்சு அவனை சரியாக்கி விட்றோம்ல, அவங்க எதாவது செய்த பாவங்கள் கூட அதை கூட என்னை வந்து பாதிக்கும்.
ஆமாம் ஆமாம் சார். ஆமாம் ஆமாம்.
அந்த மாதிரி தான் இந்த மாதிரி இதெல்லாம். பிளட் டெஸ்ட் எடுத்து பார்த்தா ஒன்றுமே இல்லை, சூப்பராக இருக்குது.
ஆ
ஆமாம்.
ஆமாம் சார். சில பேர் சொல்லுவாங்களே, இந்த தவிச்சு தண்ணி எடுத்து கொடுத்தா கூட பாவம் ஒட்டிக்கும்னு சொல்லுவாங்க.
ம், கர்மம். ஆமாம், கர்மா.
அது மாதிரி அதெல்லாம் வந்து முன்னோர்கள் சொன்ன வார்த்தை.
ஆமாம், அந்த ஆமாம் ஆமாம் ஆமாம், அந்த மாதிரி சொல்லுவாங்க. கேள்விப்பட்டிருக்கல?
ஆமாம், கேள்விப்பட்டிருக்கேன்.
ம். எங்கே இருக்கு? எந்த இடத்துல அந்த உங்கள் நகர்?
எங்கள் நகர் வந்து சார் இந்த கோயிலாம்பட்டி தெரியுங்களா சார்?
ஆமாம், வேலம். ஆமாம், வேலம்பட்டி.
சிதம்பரத்துலேருந்து கோயிலாம்பட்டி போகிற ரோட்டில் இருக்குது சார்.
அந்த ரோட்லேயே அங்கே ஒரு நகர், அது இந்த ஓபிக்கு நேராக வரும்.
ஓபிக்கு நேராக வர்றது வந்து முத்தையா நகர்னு வரும் சார்.
அப்படியா?
இது வந்து இங்கே வண்டிக்கட்டுலேருந்து கொஞ்சம் உள்ளே போகலாம்.
வண்டி வண்டி அது கிட்ட பக்கமா?
வண்டிக்கட்டுலேருந்து பின்னாடி இருக்குது எல்லாமே வந்து பள்ளிப்படையோடு சேர்ந்துருக்கும்.
ஆஹா,
அதில் வர்ற பள்ளிப்படையில் நிறைய நகர் இருக்குது சார்.
சரி சரி.
அதில் எங்கள் நகர் கோல்டன் நகர்.
கோல்டு. இந்த சொந்த வீடு தானே வாங்கிட்டீங்களா? பாவாடை தானே?
ஆமாம், சொந்த வீட்டில்.
சந்தோஷம்.
ஆயிரக்கணக்கான பேர் வர அனுபவம் என்னுடைய.
ஆமாம் சார், இது மாதிரி இது பெரிய இதுதான் சார். ஏன்னா இப்போ வந்து சும்மா ஏதோ ஒரு 4 வருஷம் படித்தாங்க, 2 வருஷம் படித்தாங்கன்னா அதுலேருந்து ஏதோ பணத்தை சம்பாதிக்கணும்னு அப்படியே வந்துடுறாங்க.
ஆமாம்
இந்த மாதிரி அனுபவம் உள்ளவங்கலாம் நிறைய பேர் இந்த மாதிரி செய்கிறதுக்கு இன்னும் வாய்ப்புலாம் அவங்கள்ட்ட போய் நம்ம அணுகிறது பெரிய விஷயம் தான் சார்.
ஆமாம். ஏதோ அவனுக்கு ஏதோ கொஞ்சம் நல்ல உங்களுக்கு நல்ல நேரம் இல்லைனாக்கா அங்கே வர சொல்லட்டுமா அவனை?
ஆ. ஓ, உங்கள் இதுக்கு.
ராஜபுரம் என்ன வர சொல்லுவா
ஓ, ஓகே. ஆ.
அவன் மனசுல இதா.
கரெக்டாக வரல.
ஏன்னா நீங்கள் நான் எல்லாம் சும்மா அடுத்தடுத்த ஒரு ஒரு வீடியோ பார்த்துட்டு வந்தேன்.
ஆ
அந்த வீடியோவில் வந்து நீங்கள் தான் சொல்லியிருந்தீங்க, இந்த நான் சாத்தப்பாடின்னு சொன்ன உடனே தான் எனக்கு வந்து டக்குன்னு பிடிச்சது.
ஆஹா
இங்கேயே இருக்காங்களே, நம்ம ஏன் அங்கே இங்கே அலைஞ்சிட்டு இருக்கோம் அப்படின்னு அப்புறமா வந்து அந்த உள்ள நம்பர் உங்கள் நம்பரும் கொடுத்துருக்கலாம் சார்.
ஆஹா ஆ ஆ ஆ கொடுத்துரு.
நீங்கள் உங்கள் நம்பரும் டேரெக்டாக நீங்கள் கொடுக்கல, சொல்ல வந்தீங்க.
ம்.
2 நம்பர் சொன்னீங்க, 98 சொன்னீங்க, அதுக்கப்புறம் சொல்லலை.
யாரு காணா?
ஆமாம், அந்த வீடியோவில்.
அப்படியா? இல்லை, அவன் அதுக்குள்ள நிறுத்திப்பான்.
ஆமாம். ஆ.
அவன் இழுக்கும்போது அவன் கட் பண்ணி எடுத்துருக்கலாம்.
ஓ, Okay okay.
Video போகும்போது எடிட் பண்ணும்போது
ம். அது உங்களோட கான்டாக்ட் கிடச்சிருச்சு நேற்று தான் பார்த்தேன்.
நீ ஒன்றும் கவலையே பட வேணாம். உன் லைஃப் நேற்று வந்துட்டு போயிட்டாங்க.
ஆ
பேர்பட்ட தெய்வம் இங்கே இருக்கிறது தெரியல. காரில் வேணாந்து வச்சு புது கார் வாங்கிட்டு வந்தது. ஐயா நீங்கள் அந்த காரில் மாதிரியே இருங்க.
ஆ, நல்ல விஷயம், நல்ல. யார் சார் இந்த மாதிரி சேவை மனப்பான்மையோடலாம் இப்போ ரொம்ப கம்மியாக தான் சார் இருக்காங்க.
அப்படி வந்து.
குப்பை.